அறிவோம் நன்றாக குருவாழ்க குருவே துணை. வணக்கம் அன்பு நேயர்களே, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க, தகாத உறவுகளை பிரிப்பதற்கு நமது ஓலைச்சுவடியில் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகாத உறவு அப்படின்றது எப்படி பய ஏற்படுது அப்படின்றது முதல்ல சொல்லிடுவோம். இந்த தகாத உறவு வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கணவன் வந்து மற்றவர்களிடம் தொடர்பு கொள்வதும் மனைவி வந்து அடுத்தவர்களிடம் தொடர்பு கொள்வதும் ஒரு இதுவாக இருக்கும். சரிங்களா? இதை தவிர்ப்பதற்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் ஒரு சிறந்த ஒரு மூலிகையை வைத்து எப்படி பய இதை பிரிக்கலாம், தவறான உறவுகளை எப்படி பிரிக்கிறது, தன்னுடைய கணவனை தன்வசப்படுத்துவது எப்படி அப்படின்றத பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தகாத உறவை பிரிக்கிறதுக்கு என்னென்ன மூலிகை பயன்படுத்தி அது எப்படி ப என்னென்ன இதெல்லாம் சொல்லி பயன்படுத்தணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம கணவன் வந்து அல்லது மனைவி வந்து நம்மளை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது அப்படின்றவங்களுக்கு இன்னும் வேறு ஒரு மூலிகை இதெல்லாம் இருக்குது, அதையுமே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இந்த தகாத உறவை பிரிக்கிறதுக்கு நமது முன்னோர்கள் ஓலைச்சுவடியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிந்தி வேரும் நத்தைச்சூரி வேரும் தும்பை வேரும் நெருஞ்சி வேரும் நரிமிரட்டி வேரும் பூனை மீசையும் எலி மீசையும் மூஞ்சுரு வீ மீசையும் அவனுடைய பெயரும் நாளும் அவனுடைய துணியில் இது அனைத்தையுமே கட்டி, முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய காலடி மண், இந்த அவனாக சதியாக இருந்தாலும் சரி பதியாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய துணி அல்லது காலடி மண். சரிங்களா? இது வந்து ஆண் பெண் இருவருக்குமே இந்த இது பொருந்தும். சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா துணியில் கட்டி அவர் பிறந்த நாள் பிறந்த கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா அது யார் யார் கூட தவறான பெயர் தவறான செயல்பாடுல ஈடுபடுறாங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் அவங்களோட வீட்டில் முனி நுனையில் வந்து சொருகணும். அதாவது வந்து அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு வந்து இந்த அனைத்தையுமே இது பண்ணி ஒரு நல்லபடியாக ஒரு பூஜை ஒன்று பண்ணிவிட்டு அதை கொண்டு போய் அவங்க வீட்டில் வந்து சொருவிட்டு வந்துட்டிங்கன்னா போதும். ஒரு மூன்றே நாட்களில் ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு பேர்த்துக்கும் பிரிவினை ஏற்பட்டு திரும்ப வந்துடுவாங்க. சரிங்களா? ஆளுக்கு ஒரு திசையில் போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தவறான உறவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரிவினையை ஏற்படுத்துறதற்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வசியத்திற்கு என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி தவறான நோக்கத்திற்கு செல்லக்கூடாது, எப்படி வசியம் நம்ம கூடவே இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசிய அஞ்சனம் வசிய மருந்து இதெல்லாம் வச்சுருக்கோம். இதை கொடுத்து வந்து நீங்கள் தவறான செயல்பாடுகளுக்கு போகாமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்க முடியும். சரிங்களா? இந்த வசிய அஞ்சனம் வசிய மருந்து வேணுன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நமது தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு இது வாங்கி பெற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு நல்ல எண்ணத்துடன் மட்டும் செய்ய வேண்டும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா தவறான செயல்பாடு பயன்படுத்த வேண்டாம். ஒரு கணவன் மனைவி நல்லா இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் பிரித்து விட்றதுக்கு வந்து இந்த வேலையை பார்க்க வேண்டாம். தவறான செயல்பாடுல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? தவறான எண்ணத்திற்கு இது யாரும் துணை போக வேண்டாம், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சரிங்களா? இது போன்ற மென்மேலும் நல்ல தகவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமது சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களது ஆதரவை தாருங்கள். அப்போனா தான் இது போன்ற மென்மேலும் நிறைய பதிவுகள் உங்களுக்கு வந்து அடையும். சரிங்களா? இந்த ஒரு மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தனியாக ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது. அது வந்து தனிப்பட்ட வெளிப்படை வெளிப்படையாக சொல்ல முடியாது. விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு அந்த மந்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அனைவருக்கும் நல்லதே செல்வோம், நல்லதே பயன்படுத்துவோம். தீய செயலுக்கு என்றுமே துணை போக வேண்டாம். இதுபோன்ற மேலும் இன்னொரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.